தூதுவளையால் அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போறேன் மணி கணக்கா. கையெல்லாம் கீறி எடுத்துருச்சு, ஆனாலும் விடலை, பிச்சு எடுத்துட்டேன். இந்த பூ வச்சு என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பூ இருக்குது, பூ இருக்குது. காய் பாருங்களேன், காய் பாருங்க, இவ்வளோ ரெட்டிஸ். ஐயோ முள்ளு கீறி எடுத்துருச்சு. இந்த காய் வச்சு என்ன பண்ணுறதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. தூதுவளை வெளியில் வாங்கினா அந்த மாதிரிலாம் இருக்கவே மாட்டேங்குது. வெறும் இலையை சுட்டுங்க, எத்தனை இடத்துல கீறிச்சு. நாளைக்கு தான் காய் நல்லா தெரியும். கொஞ்சம் தான் பறிச்சிருக்கேன், ஒவ்வொருத்தையும் பறிக்கிறது காமிக்க மாட்டேங்கிறேன்.